Hello friends, இந்த வீடியோவில் Google Assistant ஒருவேளை ஸ்டாண்டப் காமெடியாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? நல்லா இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் இந்த வீடியோவில் ட்ரை பண்ணி பார்த்து ஒரு ரீக்ரியேஷன் பண்ண போகிறோம். ஸோ நார்மலாக ஸ்டாண்டப் காமெடியன் ஹியூமனாக இருக்காங்க. ஒருவேளை ஏஐ ரோபோட்ஸாவோ இல்லை ரோபோட்ஸாவோ இல்லை அசிஸ்டன்ட்ஸாவோ இருந்தால் எப்படி இருக்கும்? அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல் ஃப்ளெஜாக பார்க்க போகிறோம். வாங்க.
இதோ சொல்றேன். டாக்டர், உனக்கு எப்பவாவது அப்பெண்டிசிடிஸ்னால பிரச்சனை வந்திருக்கா? நோயாளி, ஆமாம் டாக்டர். நான் ஸ்கூல்ல படிக்கும் போது நான் அப்பெண்டிசிட்டிஸ் ஸ்பெல் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டேன். நகத்துக்கும் முகத்துக்கும் என்ன வித்தியாசம்? நகம் பெருசாயிட்டா வெட்டிருவோம், முகத்தை வெட்ட முடியுமா? சரி சொல்றேன். ஒரு தந்தை இன்னொரு தந்தையிடம் சொன்னார், என் பிள்ளை ஆறு மாசத்திலேயே நடக்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு அவர் நண்பர் சொன்னார், அட, அப்ப அவன் இப்ப ரொம்ப தூரம் போயிருப்பானே. நான் என்ன நாகேஷா, உங்களை குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிறதுக்கு? காமெடியில இப்போதான் ஆனா ஆவன்னா கத்துக்கிட்டிருக்கேன். சொல்றேன். ஒரு பெட்டியில இத போட்டா அது இன்னும் லேசாகும். அது என்ன தெரியுமா? ஓட்ட. டாக்டர் கிட்ட போன ஒருத்தனால ஒண்ணுமே வாசிக்க முடியல. அப்ப டாக்டர் சொன்னாரு, உனக்கு நிச்சயமா கண்ணாடி தேவை தான்னு. அதுக்கு நோயாளி சொன்னான், இல்ல டாக்டர், எனக்கு எழுத படிக்க தெரியாது. ராமுவும் அவனோட தாத்தாவும் ஒரு வானவில்ல பார்த்தாங்க. அப்ப தாத்தா சொன்னார், இங்க பாரு ராமு, ஒரு வானவில். அதுக்கு ராமு சொன்னான், இதுக்கு பேரு வானவில் இல்ல தாத்தா, இது வைஃபை. சொல்றேன். ஆறையும் ஆறையும் சேர்த்தா என்ன வரும்? வெள்ளம் தான் வரும். உங்களுக்கு இல்லாத ஜோக்கா? ராமு அம்மாவிடம் கேட்டான், நான் டிவி பார்க்கலாமா? அம்மா சொன்னால், பார்க்கலாம், ஆனா டிவியை ஆஃப் பண்ணிட்டு பாரு. சொல்றேன். ஒரு தந்தை இன்னொரு தந்தையிடம் சொன்னார், என் பிள்ளை ஆறு மாசத்திலேயே நடக்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு அவர் நண்பர் சொன்னார், அட, அப்ப அவன் இப்ப ரொம்ப தூரம் போயிருப்பானே. சேவல் ஒண்ணு ஒரு வீட்டு கூரை மேல இருந்து முட்டை போட்டுச்சாம். அந்த முட்டை வீட்டுக்கு முன்னாடி விழுமா இல்ல பின்னாடி விழுமா? எங்கேயுமே விழாது. ஏன்னா சேவல் முட்டை போடாது. நிறைய வெகுமதி உள்ள ஊர் எது? விருதுநகர். வெத்தலையோட சேராத பாக்கு ஒண்ணு இருக்கு. அது என்ன? மைசூர் பாக்கு.
காட்டுல மூணு எறும்பு நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு யானையை பார்த்துச்சு. முதல் எறும்பு சொல்லுச்சு, இந்த யானையோட வாலை புடிச்சு இழுப்போம். ரெண்டாவது எறும்பு சொல்லுச்சு, இல்ல வேண்டாம், இதோட தும்பிக்கையை புடிச்சு இழுப்போம். ஆனா மூணாவது எறும்பு சொல்லுச்சு, ஐயோ பாவம், இந்த யானை தனியா இருக்கு, நாம மூணு பேர் இருக்கோம், அதனால இத ஒன்னும் செய்ய வேண்டாம். ஒரு மாடு இன்னொரு மாடு கிட்ட என்ன சொல்லுச்சு தெரியுமா? ஒண்ணுமே சொல்லல. மாட்டால பேச முடியாதுங்க. நகத்துக்கும் முகத்துக்கும் என்ன வித்தியாசம்? நகம் பெருசாயிட்டா வெட்டிருவோம், முகத்தை வெட்ட முடியுமா? சார், உனக்கு பிடிச்ச ஊர் பேர் என்ன? ராமு, செகோஸ்லாவாக்கியா. டீச்சர், அதுக்கு ஸ்பெல்லிங் சொல்லு. ராமு, ஐயையோ, அப்படின்னா எனக்கு பிடிச்ச ஊர் பேர் கோவா.
என்னதான் கூகுள் அழகாக வந்து Stand-Up Comedy பண்ணாலும் அதனால் பார்த்தீங்கன்னா அந்த எமோஷன்ஸை கேரி அவுட் பண்ண முடியல, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் ஹியூமன்ஸ் தான், ரோபோட்ஸ் ரோபோட்ஸ் தான். இருந்தாலும் இன்னும் வந்து அழகாக கன்வே பண்ணா அப்படின்னா ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஹெட் வந்து கரெக்டாக வந்து ஃபேஸ் பண்ண முடியும். நேருக்கு நேர் நீங்களா நானா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு கூகுள் அசிஸ்டண்டால் தாராளமாக வர முடியும். அதே போல் இந்த காமெடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளோவாக வந்து ஒரே நேரங்களில் வரலை. ஒரு நேரத்தில் ஒரு ஜோக் தான் கூகுள் சொல்லும். அந்த ஜோக்கை நீங்கள் வந்து கன்வே பண்ணிவிட்டு அடுத்த ஜோக் கேட்கணும். இல்லை அப்படின்னா ரிப்பீட் பண்ண சொல்லலாம். இல்லை அப்படின்னா வேற இன்னொரு நல்ல ஜோக்காக சொல்லி இந்த ஜோக் சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்னு சஜஷனும் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து கூகுளை வந்து ஃப்ளோ வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீச் ட்ரைனிங் மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கூகுளால் உங்களை வந்து பிக்கப் பண்ணி இன்னும் வந்து உங்கள் எமோஷன்ஸ் அண்ட் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து கூகுள் அசிஸ்டண்டால் வந்து காமெடி பண்ண முடியும். வாங்க அடுத்தடுத்து என்ன காமெடி பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
எவ்வளவு தடவை கீழே விழுந்தாலும் இதுக்கு வலி எடுக்காது. இது என்ன தெரியுமா? மழை. இதோ சொல்றேன். ஒரு ஊருல இருந்து இன்னொரு ஊருக்கு கொஞ்சம் கூட அசையாம போகிற விஷயம் என்ன? ரோடு. உங்களுக்கு இல்லாத ஜோக்கா? கை இருக்கிற மரம் எது? முருங் கை மரம். ஜனவரி முதலாம் தேதி ஸ்மார்ட் போன் என்ன சொன்னது? புத்தாண்டு வாழ்த்துகள். வெத்தலையோட சேராத பாக்கு ஒண்ணு இருக்கு. அது என்ன? மைசூர் பாக்கு. வாழ்க்கையில உள்ள பெரிய கடமை என்ன தெரியுமா? மூணு விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரை ஞாபகமா அணைக்கிறது.
ஒரு தந்தை இன்னொரு தந்தையிடம் சொன்னார், என் பிள்ளை ஆறு மாசத்துலயே நடக்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு அவர் நண்பர் சொன்னார், அட அப்ப அவன் இப்ப ரொம்ப தூரம் போயிருப்பானே. கடலை மாவுக்கும் என்ன வித்தியாசம்? பஜ்ஜி மாவுல பஜ்ஜி போட முடியும், ஆனா கடலை மாவுல கடலை போட முடியுமா? இதோ சொல்றேன், நகத்துக்கும் முகத்துக்கும் என்ன வித்தியாசம்? நகம் பெருசாயிட்டா வெட்டிருவோம், முகத்தை வெட்ட முடியுமா? ஒரு மாடு இன்னொரு மாடு கிட்ட என்ன சொல்லிச்சு தெரியுமா? ஒண்ணுமே சொல்லல. மாட்டால பேச முடியாதுங்க. நெய்வேலிக்கும் என்ன வித்தியாசம்? சிவகாசில காச கரியாக்குவாங்க, நெய்வேலியில கரிய காசாக்குவாங்க. இல்லாத ஜோக்கா? பரீட்சை எழுதிட்டு ராமு வீட்டுக்கு வந்து சொன்னான், நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும்தான் தப்பா பதில் எழுதினேன். அதுக்கு அவனோட அப்பா கேட்டார், அப்ப மத்த கேள்வி எல்லாம் சரியா எழுதிட்டியா? ராமு சொன்ன பதில், இல்ல, நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும்தான் பதில் எழுதினேன். சரி சொல்றேன், ஒரு மிருகத்தை வரையும் போது அதுக்கு வாய் வரையக்கூடாது. ஏன் தெரியுமா? ஏன்னா அது வாயில்லா பிராணி. யாராலையும் உடுத்த முடியாத பட்டு எது? செங்கல் பட்டு. ஆறையும் ஆறையும் சேர்த்தா என்ன வரும்? வெள்ளம் தான் வரும். இதோ சொல்றேன், அர்த்தம் புரியாம கனவு காண்றதை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்? டிக்ஷனரியை தலகாணிக்கு அடியில வச்சிட்டு தூங்கணும். சொல்றேன், தப்பு செஞ்சிட்டே இருந்தாலும் ஒருத்தருக்கு எப்பவுமே மரியாதை உண்டு. அவர் யாரு? திருடன். இல்லாத ஜோக்கா? டீச்சர், சர்க்கரை எங்க இருந்து வருது? ராமு, அடுத்த வீட்டுல இருந்து. இதோ சொல்றேன், காலே இல்லாத டேபிள் பேர் என்ன? Time table. உங்களை குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிறதுக்கு காமெடியில இப்போதான் ஆனா ஆவண்ணா கத்துக்கிட்டு இருக்கேன்.
சும்மா சொல்லக்கூடாது, கூகுள் அழகாகவே வந்து Stand-Up Comedy பண்ணிச்சுன்னு சொல்லலாம். ஆனாலும் சில பல ஃப்ளாஸ் இருக்குது. என்னென்ன? ரிப்பீட் பண்ணுற காமெடிஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி வந்து இப்போ இன்றைக்கி சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து அகெயின் அகெயின் ரிப்பீட் ஆகுது. டே பை டே தான் இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா இல்லை இதுக்கு ஒரு லிமிட்டேஷன் வச்சுருக்காங்களான்னு தெரில. அதே மாதிரி இந்த ஓல்டு ஜோக் சொல்கிற மாதிரி சில காமெடிஸ் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ரீக்குவென்சியில் ரொம்ப டவுனாக சொல்கிற மாதிரி இருக்குது. சில காமெடி பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஃப்ரீக்குவென்சியில் சூப்பராக சொல்கிற மாதிரி இருக்குது. இது எமோஷன்ஸ்க்காக கன்வே பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்களா இல்லை இன்டர்நெட் வேரியேஷனுக்காக வச்சுருக்காங்களான்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Google Assistant சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டை வந்து அப்சர்வ் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணுது.
இது ஏன் அப்படின்னு தெரியல. ஏன்னா அப்டேட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, இருந்தாலும் நல்ல டவர் ரேஞ்ச் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. இது நெட்வொர்க் ப்ராப்ளமா இல்லை அங்கே இருக்க சர்வர் ப்ராப்ளமானு தெரில, அதையும் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி அதே மாதிரி சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா காமெடி வந்து ரிப்பீட் பண்ணுது இல்லையா, அகெயின் அகெயின் வந்து அது ஃபர்ஸ்ட்ல இருக்க டெம்ப்ளேட்டுக்கே போயிடுது. அதனால பார்த்தீங்கன்னா ரிவர்ஸோ இல்லை அகெயின் கேட்குறதோ முடியாது. திரும்பவும் பார்த்தீங்கன்னா கூகுளை வந்து ஸ்டாப் பண்ணி திரும்பவும் ஓகே கூகுள் சொல்லி தான் வந்து வர வைக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் ஒரு சின்ன பிரச்சனை. அதே போல் ஒரு நேரங்களில் ஒரு காமெடி சொல்கிறத மட்டும் பார்த்தீங்கன்னா கூகுள் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு சில பல காரணங்களும் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நாம் வந்து அதை வந்து ஓப்பன்லேயே வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அது கூட வந்து டேரெக்டாக இன்டராக்ட் பண்ண முடியாது, சேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் ஒரு காமெடின்னு மட்டும் இப்போ வந்து டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. இதை இன்னும் பார்த்தீங்கன்னா பத்து காமெடி பதினஞ்சு காமெடி அப்படின்னு அவங்க கொண்டு போனாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். இதெல்லாம் தான் என்னோட சஜஷன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு கூகுளோட Stand-Up Comedy. ஸோ இந்த மாதிரி வீடியோஸும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ வேறு எந்த அசிஸ்டண்ட்டை வந்து இந்த மாதிரி களத்தில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸ் தான் எங்களோட மோட்டிவேஷன். அதே மாதிரி வேறு எந்த மாதிரி பண்ணலாம் வீடியோஸ் அப்படிங்கிற சஜஷனையும் தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி யூனிக்கான கன்னடை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து மற்றவங்க மாதிரி இல்லாமல் சம்திங் டிஃப்ரெண்ட்.